பால் பிராண்டன் ஒருத்தன் காஞ்சி மகா பெரியவர்கிட்ட போனான். 1934இல் செங்கல்பட்டில் பார்த்தான். அப்போ காஞ்சிபுரத்தில் அவர் இல்லை, இங்கே செங்கல்பட்டில் இருந்தார் ஒரு கல்யாண மண்டபத்தில். இவன் போய் கேட்குறான், இந்த மாதிரி I come all the way from Britain, can you be my குருன்னு. அப்போ காஞ்சி பரமாச்சாரியர் சொல்கிறார், I am a மடாதிபதி, I run an head a institution, so I can't accept private disciples. என்னை தவிர உனக்கு கைட் பண்ணுற ஸ்திதியில் 2 பேர் இருக்காங்க இந்தியாவில். ஒருத்தர் வடநாட்டில் காட்டுக்குள்ளே இருக்கார், அவர் உன்ன மாதிரி ஒரு இந்து அல்லாதவனை சிஷ்யனாக ஏற்றுக்குவாரான்னு எனக்கு தெரியாது. ஸோ உன்னோட ஒரே சாய்ஸ் வந்து the holy hill of Beacon, Tiruvannamalai, அங்கே ரமணா இருக்கார், அவரை போய் பாரு, he will guide you அப்படின்ற. And promise me that you will not leave this country without visiting Ramana Maharshi. இவன் ஏற்கனவே கப்பலுக்கு புக்கெல்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தான். அந்த காலத்தில் ஏரோப்ளேன்லாம் கிடையாது, 34ல் கப்பல் தான். பாம்பேயில் போயிட்டு ஒரு சினிமா பார்க்குறான். சினிமா பார்த்துட்டு லாட்ஜுக்கு வரான். மறுநாள் காத்தாலே இவன் கிளம்பணும். அந்த நேரம் பார்த்து நைட்டில் பரமாச்சாரியார் கோபமாக எதிரில் வந்து நிற்கிறார். I asked you to promise me that you will not leave this country before you miss your master அப்படின்னு. இவனுக்கு என்னடா இந்த இடத்துல பாம்பேயில் நான் இருக்கிற லாட்ஜுக்கு வந்து அவர் திருப்பி எனக்கு வார்னிங் கொடுக்குறாருன்னு. மறுநாள் காத்தால வெங்கட்ரமணின்னு ஒருத்தர் வர்றார். I been asked to take you to Tiruvannamalai. அடுத்த ஆள் வரான் கூட்டின்னு போகிறதுக்கு. So he cancels his ship ticket and comes all the way to Tiruvannamalai. And he is the fellow who wrote the world famous book In Search in Secret Indiaன்னு சொல்லிட்டு. He has met lot of Mahatmas. அவங்க கூட தனக்கு ஏற்பட்ட இன்ட்ராக்ஷன் அதெல்லாம் எழுதியிருக்கான். அவரால் தான் ரமணரை பற்றி உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சது.